எல்லாரும் கொடுக்குற மாதிரி இந்த திருமண தாமதங்கள் அப்படின்றத கொடுக்காம ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன், திருமண இடைஞ்சல்கள்னு கொடுத்துருக்கேன். இப்ப திருமண இடைஞ்சல்கள், திருமணம் தாமதம், திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்படின்னு நிறைய கொஸ்டின், அதுக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க. ஜோதிட ரகசியங்கள்ல நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் என்னுடைய பாணியில ஒரு விஷயத்தை நான் சொன்னதுனாலதான் இந்த இடைஞ்சல்கள்ன்ற ஒரு வார்த்தையை போட்டோம். இல்லைன்னா திருமண தடை, திருமண தாமதம் பயமுறுத்துவாங்க. திருமண தடை, திருமண தாமதம், கல்யாணமே எனக்கு நடக்காதா, என்னடா சாமிகளா அப்படின்னு. ஆனா அதை மீறி நடந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஜோசியெல்லாம் உருட்டுறாங்கப்பா பொய் இதெல்லாம், அதெல்லாம் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அவன் சொன்ன அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எனக்கு இருக்குது, ஆனா எனக்கு கல்யாணம் நடந்திருக்குது அப்படின்வாங்க. இதெல்லாம் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு விஷயங்களை ஏன் திருமணம் தாமதமாகிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுல ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் பேச போறேன், எல்லாம் ரெடியா இருந்துங்க. இந்த 90s kids பத்தி ரீல்ஸ் ஓடிட்டு இருக்குதுல்ல, 90s கிட்ஸ்னா இப்படி தாண்டா மாப்பிள்ள, நம்ம அப்படி தாண்டா இருப்போம், ஏய் நம்ம இப்படி தாண்டி இருப்போம் மச்சி அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. அதுக்கு உண்டான காரணம் என்ன? இந்த 90s kids மட்டும் ஏன் இந்த திருமணத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அதை நான் சொல்றேன். இந்த நடுவுல சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அதை சொல்லும் போது அது எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அது போல ஒரு ஜாலியான ஒரு லைவ் செஷன் கொடுக்கலாம். என்னுடைய எல்லாமே நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா கூட அதுலயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அஸ்ட்ரோ பாபு யூடியூப் சேனல்ல போய் நீங்க பார்த்தீங்கன்னா கூட இதே போலதான் இருக்கும். ஒரு மாறுபட்ட ஒரு விஷயங்களை எடுத்து பேசுவது, அல்லது நிரந்தரமா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. ஏழாம் அதிபதி நீசமானால், ஏழில் ராகு இருந்தால், ஏழாம் அதிபதி கெட்டு விட்டால், ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டா அதுக்கு ஒரு பரிகாரம், இதுக்கு ஒரு பரிகாரம். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி பார்க்கிற பொழுது எதனால டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தா இதுக்கு காரணம் ஜோசியர்கள் தான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வைப்பாங்க. ஆனா இது எங்க கையில ஒண்ணும் இல்லை சாமி, எங்க கையில ஒண்ணுமே இல்லை. நாங்க யாருக்கிட்ட எதுவும் சொல்றது இல்லை, வர்றவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்ப நான் இதை பற்றிய விஷயங்கள் தான் பேச போகிறேன். என்ன சார் இது ஒரு லைவ் செஷன் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கும்போது எதனால இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற ஆதங்கத்துக்கும் உண்டான பதிலும் உண்டு அதுல. ஆனால் அதற்கு காரணங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரை ஜோதிடத்திலே பகுத்தறிவுக்கு உரித்தான விஷயங்களை மட்டுமே நான் காரணிகளாக எடுத்துக்கொள்கிறேன்.
நான் மற்றதெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பவில்லை, இது என்னுடைய பாணின்னு எடுத்துக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா முதல் செஷன் கொடுத்துருப்பேன், ராகுவை பத்தி பேசும்போதெல்லாம் சரியான காமெடியா பேசணும். அதுபோல இதையும் ஒரு விஷயமாக பேசலாம். நிறைய பேரினுடைய ஆதங்கம், ஏன்னா எல்லோருடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்றது ஒரு பெரிய வேதனை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுவும் 25 வயதை தாண்டுகிற போது ரொம்ப கஷ்டம். பெண்களுக்கு 23 வயதை தாண்டுகிற பொழுது அவங்க தாய் தகப்பனாருக்கு அடி வயிற்றுல நெருப்பு பிடிக்கும். இப்ப இதெல்லாம் ஏன் நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய மூல ஆதாரமான விஷயங்கள் 4. பெண்களுக்கு, ஜாதக பெண்களுக்கு எடுத்த உடனே ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
மறுபடியும் சொல்லுங்க. ஏதாவது சொல்ல முடியும், திரும்ப சொல்லுங்க.
ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது. இப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொன்னோடனே மாப்பிள்ளை வீட்டுல பெண் பாக்குறவங்க ஆயில்ய நட்சத்திரமாமே மாப்பிள்ளைக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது அப்படின்னா மாப்பிள்ளைக்கே பயம் வந்துடும். மாப்பிள்ளையோட அம்மா தானே மாமியார், இப்ப பயம் வந்துடும். அப்போ அவங்க அந்த பையனுடைய தகப்பனாருக்கு ஒரு பயம் வந்துடும், தகப்பனாருடைய வீட்டுல எல்லாம் ஒரு பயம் வந்துடும், மாமியாருக்கு ஆகாதாமே அப்படின்னா மாமியார் இறந்து விடுவார்களா அப்படின்ற மாதிரி ஒரு பிரம்மை ஏற்பட்டு இருக்கிறது. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார். சொன்னவங்க கொஞ்சம் தெளிவா சொல்லாம போயிட்டாங்க, அதான் பிரச்சனை. ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஏன் ஆகாது? அது ஒரு நட்சத்திரம் தானே, புதனினுடைய நட்சத்திரம், சந்திரன் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய முழு நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சுபத்துவம் மிக்க ஒரு நட்சத்திரம். அப்புறம் ஏன் சார் இப்படி சொன்னாங்க, என் பொண்ணுக்கு ஆயில்ய நட்சத்திரம் கல்யாணமே ஆகல அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திர பெண் நன்றாக சமைப்பாள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள்ல சொல்லுது. இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்ற விதிகளுக்கு மாறுபட்டு நிறைய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அந்த பெண் வந்து மிக அருமையாக சமைப்பாள். அற்புதமா. இன்னைய காலகட்டத்தில் யாருக்கிட்டயா போய் சமைக்க சொல்ல முடியுமா? ஸ்விக்கிக்கு தான் போன் பண்ணுவாங்க, இல்ல ஜொமேட்டோவுக்கு போன் பண்ணுவாங்க. அதற்கு மேம்பட்ட ஒரு காரணம் இருக்கிறது. இந்த ஆயில்ய நட்சத்திரம் புதனுக்கு உரித்தான நட்சத்திரம். புதன் என்ற கிரகம் இன்டலெக்சுவல், நுண்ணறிவு. அறிவு என்பது குரு, அதில் நுண்ணறிவு என்பது புதன். ஒரு ஹைலி இன்டலெக்சுவல் பர்சனாலிட்டிஸ் ஆயில்ய நட்சத்திரம். நிறைய ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு மந்திரமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, இவனுங்க இதுல இருக்கிற சூட்சுமத்தை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு விஷயத்திற்குள் உள்நுழைந்து அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அடித்தளத்தை தொட்டு அந்த அடித்தளத்தில் இருந்து அந்த விஷயம் எவ்வாறெல்லாம் உருவானது இப்படின்னெல்லாம் திங்க் பண்ணக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம்.
10 பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். ஒரு மிகப்பெரிய அறிவின் களஞ்சிய பெட்டகம் அது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அதுல டெப்த் பார்க்காம விட மாட்டாங்க. அதே போல ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் கோடு போடுகிற பொழுது அதனுடைய முழு விஷயத்தையும் கணக்கெடுத்து கையில் வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். பிறருக்காக குடும்பத்தில் உள்ளவருக்காக வச்சுப்போம், குடும்ப உறுப்பினர்களுக்காக செயல்பட்டு குடும்ப உறுப்பினர்களால் வருத்தங்களையோ வேதனைகளையோ வாங்கக்கூடிய நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமே. அதனால்தான் மாமனார் மாமியாருக்கு ஆகாதுன்ட்டாங்க போல தெரியுது. அப்போ அந்த காலத்தில் பெரிய கூட்டு குடும்பங்கள், கூட்டு குடும்பங்கள்லாம் இப்ப நினைக்கிற கூட்டு குடும்பங்கள்ல அந்த காலத்திய கூட்டு குடும்பங்கள் பாருங்க. ஒருத்தர் இருக்கிறார், தெய்வ சிகாமணின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த தெய்வ சிகாமணிக்கு 4 ஆம்பளை பசங்க, 2 பொம்பளை பிள்ளைங்க. இந்த 4 ஆம்பளை பசங்களுக்கும் 4 பேர் கல்யாணம் பண்ணியிருப்பார்ல, இந்த 4 பேரும் ஒன்றாக வசித்தல். இந்த 4 பேருக்கும் உண்டான குழந்தைகள் பிறக்கிறது அல்லவா, அந்த குழந்தைகளும் ஒன்றாக வசித்தல். இதுதான் கூட்டு குடும்பம் அந்த காலத்துல. இந்த காலத்து கூட்டு குடும்பம் அப்பா அம்மா கூட வந்து பசங்களோ பிள்ளைங்களோ சேர்ந்து இருந்தாவே கூட்டு குடும்பம்ன்றாங்க. ஆனா அந்த காலத்திய கூட்டு குடும்பம் உங்க அப்பாவினுடைய தலைமுறைகள் அனைவரும் சேர்ந்து இருப்பதே கூட்டு குடும்பம். இந்த கூட்டு குடும்பத்துல யாரு மூத்தவங்களா இருப்பாங்கன்னா, இந்த தெய்வ சிகாமணியினுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் தலைவி. அந்த கூட்டு குடும்பத்திற்கென்று ஒரு சில விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கும். அந்த குடும்பத்தினுடைய பழக்க வழக்கங்கள் அல்லது அந்த சமூகம் சார்ந்த பழக்க வழக்கங்கள் ஏதோ ஒன்று. இத இந்த தெய்வ சிகாமணியினுடைய மனைவியினுடைய மாமியார், அதாவது தெய்வ சிகாமணியினுடைய அம்மா சொல்லி கொடுத்த பழக்க வழக்கங்கள்ல அந்த அம்மா வந்திருக்கும். இப்ப வந்த அந்த அம்மா அந்த கூட்டு குடும்பத்துக்கு டாமினன்ட். அப்ப 4 பேர் இறைச்சா 4 மருமகளுங்க. இதில் ஒரு அறிவு சார்ந்து ஒரு புதிய சிந்தனை உள்ள ஒன்றை பற்றி ஆராயக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை சொல்லுது அந்த அம்மா, தெய்வ சிகாமணியோட அம்மா, அவங்க மனைவி. அவங்களுக்கு பேர் சண்முக சுந்தரின்னு வச்சுக்கலாம். இந்த சண்முக சுந்தரி ஒரு விஷயத்தை சொல்லுது, இதை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்போது இந்த ஆயில்ய நட்சத்திரம் கேள்வி கேட்கும், எதுக்கு செய்யணும், என்ன காரணம் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு காரணம் சொல்லி கொடுக்கல சண்முக சுந்தரிக்கு. இப்ப சண்முக சுந்தரி என்ன பண்ணும், நான் சொல்றதை நீ செய்யணும். ஆனா நான் சொல்றதை நீ செய்யின்றதை ஆயில்ய நட்சத்திரம் ஏத்துக்காது. என்ன காரணம்னு சொல்லணும், ஏன்னா அதுக்கு தெரியணும், அதனுடைய பர்த் ஃபார்முலா அப்படி. இப்ப வந்துதாங்க வில்லங்க, அப்போ சண்முக சுந்தரி என்ன சொல்லுது, இப்ப ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாவது மருமகளா வச்சுப்போம். இப்ப ரெண்டாவது மருமகா 100 கேள்வி கேட்கிறான் அப்படின்னு இந்த கேள்வி கேட்கறதுனாலயே இந்த மாமியார் என்ன பண்ணா ரெண்டாவது மருமகளை அவாய்ட் பண்ணிட்டு முதல் மருமகளோ மூணாவது மருமகளோ விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கும். வந்ததுங்களா வில்லங்க? ஆக இது நட்சத்திரத்தினால் வருவ கோளாறு அல்ல, அறிவு சார்ந்த விஷயத்தினால் வருவது. ஒருவேளை இந்த சண்முக சுந்தரி ஆயில்ய நட்சத்திரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒத்து போயிடும். ஏன்னா அது சொல்லுகிற பொழுதே விளக்கமாக சொல்லும். எதுக்கு விளக்கேற்றணும், எதற்கு குங்குமம் வைக்கணும், நம்ம வீட்டு பழக்கமாப்பா இதெல்லாம் செஞ்சிடணும் அப்படின்னா நம்ம வீட்டு பழக்கம் சரி, இது எதுக்கு செய்யணும் அதெல்லாம் தெரியாது, மூத்தவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா ஆயில்ய நட்சத்திரம் ஒத்துக்காது, கேட்கணும், உள்ள இருந்து கிளறி கேட்கும். இது போக ஆயில்ய நட்சத்திரம் அமர்ந்திருக்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசிக்கு உரித்தானவன் சந்திரன், சந்திரன் மனோகாரகன். அப்போ ஒரு மனம் சார்ந்த ஒரு விஷயத்தை யார் என்ன நினைக்கிறார்கள், அல்லது நான் சொல்ல போகக்கூடிய இந்த வார்த்தைகள்ல யார் என்ன நினைப்பார்கள் என்பதை முன்கூட்டியே யோசித்து அதற்கு ஒரு திட்டமிட்டு பேசக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அப்ப அந்த சண்முக சுந்தரி 4 மருமகளுங்க. இந்த கதை நல்லா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். 4 மருமகளுங்க. இந்த 4 மருமகள்ல ஒரு மருமகள்ல ஆயில்ய நட்சத்திரம். இவளுக்கு எப்படி இந்த ஆயில்ய நட்சத்திர மருமகளுக்கு எப்படி பேசினா மாமியார் வசப்படும், இல்ல எப்படி பேசினா மாமியாரை விட ஒரு பெரிய செல்வாக்கான ஒரு இடத்துல நம்ம அந்த குடும்பத்துல இருப்போம், ஆளுமைக்குள்ள போகும்ன்ற ஒரு திங்கிங் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இது வந்து எல்லாத்தையும் ஆராயக்கூடிய நட்சத்திரம், மனம் சார்ந்த நட்சத்திரம், நீர் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். யாரிடத்தில் எந்த வார்த்தையை போட்டால் அந்த வார்த்தை செல்லுபடியாகும் என்ற கணிதம் தெரிந்த நட்சத்திரம். இப்ப தெரிஞ்சதுங்களா ஏன் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வராது? ஆயில்ய நட்சத்திரம் மருமகள்னா மாமியாருக்கு ஏன் ஒத்து வராதுன்னா சண்டை வந்துடும். எதுக்கு சண்டை வந்துடும்? இந்த புள்ள ரொம்ப அறிவார்த்தமா இருக்கும், மனம் சார்ந்திருக்கும். ஆனா ரொம்ப மிக தெளிவாக ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் அருமையாக அரவணைத்துக் கொண்டு போவாள். அதுதான் முதல் வார்த்தை சொன்னேன். அந்த குடும்பத்தில் யாரிடம் எப்படி பேச வேண்டும், யாரிடத்தில் எந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், யாரிடத்தில் எந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தால் நல்லது அப்படின்ற மிக தெரிந்த தெளிவுள்ள பெண். அதே போல அந்த குடும்பம் ஒரு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறது. அதற்கு அந்த சண்முக சுந்தரி சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்தை இந்த ஆயில்ய நட்சத்திர பெண் ஆராய்ந்து பார்க்கிறாள். அது தவறெனப்படுகிறது.
அந்த குடும்பத்திற்கு அது தவறெனப்படுகிறது. அப்ப அந்த ஆயில்ய நட்சத்திர பெண் சொல்லுவாள், இல்ல இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா மாமியாரை விட நீ மேல பேசுறியா? ஆனால் அதை செய்து அதன் மூலியமாக அந்த பெண் என்ன நினைத்தாலோ, அந்த குடும்பத்திற்கு என்ன விதமான நல்லதுகள் போய் சேர வேண்டும் என்று நினைத்தாலோ அது பயன்பெறுகிற பொழுது அந்த ஆயில்ய நட்சத்திரத்தை அந்த குடும்பம் கொண்டாடும். ஆனா இன்றைக்கு அறிவு முதிர்ந்த, இன்றைக்கு மீடியா வளர்ந்த இந்த விஷயங்களை நாம் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாதுன்ற ஒரு விஷயம் எப்பொழுது தோன்றியதோ தெரியாது. நிச்சயமா எனக்கு முன்னாடி தோன்றிருக்கும், என்னுடைய வயதிற்கு முன்னாடி தோன்றிருக்கும், அதற்கு முன்னால் தோன்றிருக்கும், என்னுடைய தந்தையினுடைய வயதுக்கு தோன்றிருக்கும். என்னுடைய தந்தை இன்றைக்கு இருந்திருந்தால் 92 வயது இருக்கும். அவருடைய அப்பாவுக்கு தோன்றிருக்கும். ஒரு 100 ஆண்டுகள் வச்சுக்கோங்க. இப்ப 100 ஆண்டுகளாக ஆயில்ய நட்சத்திரம் இப்படி, ஆயில்ய நட்சத்திரம் இப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்த விட எனக்கு கோபம் வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். என்கிட்ட பொருத்தம் பார்க்க வருகிறவர்களோ அல்லது ஜாதகம் பார்க்க வருகிறவர்களோ ஜாதகத்தை கையில கொடுத்துட்டு அவங்களே சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு ஆயில்ய நட்சத்திரங்க இருந்தா என்ன? நீங்க சொல்லாதீங்க. பெண்ணை பெற்றவர்கள் இது ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லாதீங்க. மிகச்சிறந்த அறிவார்த்தமான ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள். அது போய் வாழப்போகக்கூடிய இடத்தில் உங்களுடைய பேரையும் உங்களுடைய குழந்தை உங்களுடைய குடும்பத்தினுடைய பேரையும் நிலைநாட்டும். அது மட்டுமல்ல, அதற்கு உண்டான தனித்திறமையை அது வெளிப்படுத்தும். இன்றைய காலச்சூழலில் ஆயில்ய நட்சத்திரம் மிகச் சிறந்தது ஒரு குடும்பத்திற்கு. அதனால இனி ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்காகன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இப்ப நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டோம். அந்த பொண்ணும் அவருடைய மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையும் அமெரிக்கால இருக்கிறாங்க, மாமியார் சென்னையில இருக்கு. இப்ப யாரும் யாரு கூடயும் பேசிக்கிறதே இல்லை. இப்ப எப்படி ஆயில்ய நட்சத்திரம்? அன்னைக்கு இருந்த சண்முக சுந்தரிக்கும் அந்த ஆயில்ய நட்சத்திரம் மருமகளுக்கும் வேணா பிரச்சனை வரும். இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு ஒரு சண்முக சுந்தரி இருந்தா, இந்த காலகட்டத்தில் ஒரு சண்முக சுந்தரி இருந்தா அந்த சண்முக சுந்தரிக்கு ஆயில்ய நட்சத்திரமா என்னன்னு தெரியும். இல்லைன்னா இன்றைய டெக்னாலஜி புரியும், எதற்குன்னு கேட்கும். மனநிலை மாறுபட்டிருக்கிறது, கால மாற்றங்களால் கால பரிமாணங்களால் மாறுபட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் ஆயில்ய நட்சத்திரத்தை பத்தி பேசவே கூடாது. இந்த வீடியோ பார்த்த பிறகாவது அல்லது இந்த வீடியோவை யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, இது போய் சேர வேண்டும். திருமணத்திற்கும் ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. சரி, அடுத்து இப்ப மாமியார் முடிஞ்சிச்சு.